வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு புதுவிதமான தகவலோடு உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு காலகட்டங்களிலும் ஒவ்வொரு வகையான செய்திகள் உலகத்தினுடைய சகல சமூக வலைத்தளங்களிலும் ஆக்கிரமித்து விடுகின்றன. அந்த அடிப்படையில் தான் இன்று நாங்கள் பார்க்க இருக்கின்ற இந்த செய்தியானது உண்மையில் மிகப்பெரிய அதிர்ச்சியை எல்லோருக்கும் ஏற்படுத்திய செய்தியாகவே இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. அது வேறு ஒன்றுமில்லை, AR. Rahman அவருடைய விவாகரத்து தொடர்பான செய்திதான். AR Rahman இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஆறாம் தேதி பிறந்தார். புகழ்பெற்ற இந்திய திரைப்பட இசையமைப்பாளர் ஆவார். மணிரத்னம் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் வெளிவந்த ரோஜா திரைப்படத்தின் மூலமாக இசையமைப்பாளராக அறிமுகமானார். தமிழ், இந்தி, ஆங்கிலம் போன்ற பல மொழி திரைப்படங்களுக்கு இசையமைத்த இவர் இசைப்புயல் என அழைக்கப்படுகிறார். ஒஸ்கார் விருது, கோல்டன் குளோப் விருது, பாப்டா விருது, தேசிய திரைப்பட விருது போன்ற விருதுகளை பெற்ற இவர் கோலிவுட் திரைப்படமான ஸ்லம்டாக் மில்லியனியர் என்ற ஆங்கில திரைப்படத்துக்கு இசை அமைத்ததற்கான ஆஸ்கார் விருதினையும் வென்றுள்ளார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கான கோல்டன் குளோப் விருதும் பாப்டா விருதும் கிடைத்தமை இவருக்கு மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுத்தது. இந்த கோல்டன் குளோப் மற்றும் பாப்டா விருதுகளை பெற்ற முதல் இந்தியர் என்ற பெருமையை ஏற்படுகிறார். இவருக்கு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் இந்திய அரசால் பத்மபூஷன் விருதும் அளிக்கப்பட்டது. இவர் ஆசியாவின் மொசாட் என்று சிறப்பாக அழைக்கப்படுகிறார். இந்த நிலைத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சில் சாய்ரா பானு என்பவரை திருமணம் முடித்து இரண்டு பெண் பிள்ளைகளையும் ஒரு ஆண் பிள்ளையும் ஆண் பிள்ளைக்குமான தகப்பனாகிறார். இந்த சூழலில் தான் இருபத்தொன்பது வருட திருமண வாழ்வை முறித்துக் கொள்வதாக சாய்ரா பானு தகவலை வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர், வாழ்வில் ஏற்பட்ட வேதனைகள் மற்றும் வலிகள் காரணமாக பிரிவு முடிவை எடுத்துள்ளேன். ஒருவரை ஒருவர் ஆழமாக நேசித்த போதும் தீர்க்க முடியாத இடைவெளி உருவானது. ஆழமான யோசனைக்கு பிறகு பிரிவது என்ற கடினமான முடிவினை எடுத்துள்ளோம் என அவர் குறிப்பிடுகின்றார். இதேவேளை இதற்கு பதிலளித்த AR. Rahman அவர்கள் தனது எக்ஸ் தளத்திலே இவ்வாறு குறிப்பிடுகிறார். எங்களது திருமண பந்தம் முப்பது வயதை எட்டும் என்று நம்பினோம். ஆனால் எல்லாமே கண்ணுக்கு தெரியாத முடிவாக சென்று விட்டது. கடவுளின் சிம்மாசனம் கூட உடைந்த இதயங்களின் களத்தில் நடுங்கக்கூடும். இந்த சிதைவில் துண்டுகள் மீண்டும் தங்கள் இடத்தை கண்டுபிடிக்கவில்லை என்றாலும் அர்த்தத்தை தேடுகிறோம். இந்த பலவீனமான அத்துயரத்தை நாங்கள் கடந்து செல்லும் போது எங்களின் தனியுரிமைக்கு மதிப்பளித்த எங்களின் நண்பர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் என எக்ஸ் தளத்தில் குறிப்பிடுகிறார் AR. Rahman. ஆம், இந்த நிலையில்தான் ஒவ்வொருவரும் தங்களது வாழ்வியலை எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை தாமாக முடிவு சொல்லி வாழ்வதற்கான உரிமை இருக்கிறது. அந்த வகையில் இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மானும் அவரது மனைவியாரும் எடுத்த இந்த முடிவை நாம் யாரும் விமர்சிப்பதற்கோ அல்லது அவர்களுக்கான கருத்துக்களை பது பதிவிடுவதற்கோ நமக்கு தேவையற்ற விடயம் என்றை நாம் சொல்ல வேண்டும்.
ஆக மொத்தத்தில் அவரவர் வாழ்வு அவரவர் கைகளிலே என்ற எண்ணமும் சிந்தனையும் மாத்திரம்தான் நாம் ஒவ்வொருவரும் மனதிலே கொள்ள வேண்டும். இருந்தாலும் இசைத்துறையிலே கட்டியாள்கின்ற AR ரஹ்மானுடைய குடும்பத்திலும் இவ்வாறான புயலொன்று வீசுகின்றது என்ற கவலை AR ரஹ்மானை நேசிக்கின்ற அத்தனை உள்ளங்களுக்கும் இருக்கிறது. நன்றி. மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். ஒரு வணக்கம் கூறுகிறேன். உங்கள் கணரூபன். நன்றி நண்பர்களே, நன்றி.